போனா ஹெல்மெட் போடுங்க கார்ல போனா சீட் பெல்ட் பின்பற்றியவர்களுக்கு ரோஜா பூங்கொத்து கொடுத்து விழிப்புணர்வு பிரசாரம் மேற்கொண்ட காவல்துறையினர் சிவகங்கை அரண்மனை வாசலில் சிவகங்கை போக்குவரத்து போலீசார் சார்பில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக போக்குவரத்து துறை சார்பு ஆய்வாளர் அழகுராணி தலைமையில் ரோஜா பூ மலர் கொத்து கொடுத்து ஹெல்மெட் போட்டு வந்தவர்களை கவுரவித்து விழிப்புணர்வு ஏற்படுகிறார் போக்குவரத்து துறை காவலர்கள் இணைந்து இப்பணியை மேற்கொண்டனர் டூ வீலர்களை ஒட்டிச் செல்லும் போது ஹெல்மெட் அணிவதன் அவசியம் குறித்தும் போக்குவரத்து விதிமுறைகளை பின்பற்றி இருசக்கர வாகன ஓட்டிகள் ஆட்டோ டிரைவர்கள் மக்கள் நடந்து கொள்வது பற்றிய விழிப்புணர்வு குறித்து விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்கள் வழங்கப்பட்டது விதிமுறைகளை பின்பற்றிய டூ வீலர் ஹெல்மெட் அணிந்து வந்தவர்களை பாராட்டி மழை கொத்து கொடுத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர் சிவகங்கை போக்குவரத்து போலீசார் தலைமை காவலர் கோபாலகிருஷ்ணன் ஜெயலட்சுமி சுப்புலட்சுமி நாகராஜன் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர் போக்குவரத்து வார விழாவை முன்னிட்டு மாவட்டம் முழுவதும் இதுபோன்று வித்தியாசமாக செய்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருவது குறிப்பிடத்தக்கது

அதாவது நம்ம டிஸ்ட்ரிக்ட் எஸ்பி என்ன சொல்லியிருக்காருன்னா அவரோட சார் தான் இந்த பொக்கையவே உங்களுக்கு எல்லாம் ஹெல்மெட் போட்டு உங்களுக்கு பாராட்டு தெரிஞ்சு ஹெல்மெட் போட்டு வந்திருக்காங்க ஹெல்மெட் போடுறதுலேயும் ஒன்று இருக்குது சார் இந்த கேப் இருக்குல்ல நீங்கள் அந்த வாங்க மேடம் படிக்கலாம் இது இருக்கு பார்த்தீங்களா இது வந்து சேஃப்டி இந்த சேஃப்டியை நீங்கள் மேக்ஸிமம் யூஸ் பண்ணணும் இந்த சேஃப்டி யூஸ் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் இன்கேஸ் ஏதாவது வண்டி இடிக்கும் போது நம்மளோட ஹெல்மெட் என்ன ஆகாது அதை விழுங்காது இன்கேஸ் நம்ம விழுந்தாலும் நம்மளோட தனி வந்து அது தனியாக போக முடியாது கலைக்குள்ளேயே ப்ரொடெக்ஷன் தான் அந்த இந்த சேஃப்டியான போடணும் நம்ம சும்மா எடுத்து போலீஸுக்கு பய பயந்து போட போட்டோம் அப்படின்னா யூஸ் இல்லை நம்ம வீட்டில் போனோடனே யார் நம்மளை ஃபஸ்ட்டு சேர்க்கலாம் நம்ம பிள்ளைங்க நம்ம வைஃப் அப்போ நம்ம சேஃப்டியாக வீட்டுக்கு போகணுங்க அதுக்காக தான் நம்மளை ஹெல்மெட் போட்டு வர சொல்கிறாங்க அந்த ஹெல்மெட்டை நம்ம எல்லோரும் யூஸ் பண்ணணும் யூஸ் பண்ணி வந்துருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி தெரிஞ்சு நம்ம எக்ஸீட்டர் சார்ஜில் இந்த கொத்தையெல்லாம் நம்மளுக்கு எல்லாருக்கும் நாங்கள் கொடுக்குவோம் வாங்க மேடம் வாங்க எட்டே கொடுங்க ஹெல்மெட் போட்டோம் ஆ ஹெல்மெட் போட்டோம் எல்லாரும் கொடுங்க ஏய் நீங்க எல்லாரும் தயவு செய்து ஹெல்மெட் போடுறது நம்ம ஃபேமிலிக்காவும் நம்மளோட நம்மிக்காவும் அப்படியே இருங்க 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 அந்த இத மாட்டிக்கங்க